பகவான் மகாவீரரின் 2623வது பிறந்த நன்னாளாகும். அது இவ்வாண்டு 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை நாளாகும். பாரத பண்பாட்டு வளர்ச்சியிலும் மலர்ச்சியிலும் சமண சமயத்திற்கு பெரும் பங்கு உண்டு. உலகம் இன்று பெரிதும் வேண்டுகின்ற அகிம்சை, மிகுபொருள் விரும்பாமை, வாய்மை உள்ளிட்ட வாழ்வியல் அறநெறிகளை பாரத மண்ணில் முதன்முதலாக உருவாக்கி அவனியில் மக்களிடம் பதிவு செய்தவர்கள் ஆதி பகவன் முதலான தீர்த்தங்கரர்களே. சமணம் என்பது ஒரு மதமாகவோ ஒரு சமயமாகவோ அல்லாமல் ஒரு வாழ்வியல் நெறியாகவே விளங்குகிறது. அது இல்லறம், துறவரம் என்று இருவகையாக போற்றப்படுகிறது. காமம் சான்ற கடைக்கோட்காலை ஏமஞ் சான்ற மக்களொடு துவன்றி அறம்புரி நெஞ்சமொடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே எனும் தொல்காப்பிய நூற்பா கூறுமாற் போல அறவழியில் பொருள் ஈட்டி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி அறவழி இன்பம் துய்த்து துறவரம் பூண்டு தன்னை வென்று வீடு பேறு எனும் பிறவா பேரின்ப நிலையை அடைய வழிகாட்டுகிறது மகாவீரரின் அறங்கள். முதலாம் தீர்த்தங்கரரான ஆதிநாதர் முதல் 24ஆம் தீர்த்தங்கரரான மகாவீரர் வரை இந்த பாரத மண்ணில் பிறந்து மக்களை நல்வழிப்படுத்த அறமுரைத்தனர். எவ்வுயிரும் இன்புற்று வாழ வழிவகுக்கும் இந்த நல்லறங்களை மையக் கருத்தாக குறிக்கோளாகக் கொண்டு படைக்கப்பட்டவையே திருக்குறள், நாலடியார், அறநெறிச்சாரம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி ஆகிய பேரிலக்கியங்களும் மற்றும் சூளாமணி முதலான சிற்றிலக்கியங்களுமாகும். இந்த நூல்களின் நோக்கம் சமயப் பரப்பலுக்கு அல்ல, நல்லறம் பரவுவதற்கேயாம். உலகம் அமைதி பூங்காவாக விளங்கிட வழிகாட்டும் மகாவீரரின் அறங்களை பரப்பிடும் தூதுவர்களே இந்த நூல்கள். இந்த பேரொளி காலத்தே கடைசி தீர்த்தங்கரராக வர்த்தமான மகாவீரர் பாரதத்தின் வடபகுதியில் உள்ள மகத நாட்டில் இன்றைய பீகார் மாநிலத்தில் குண்டலபுரம் எனும் ஊரில் சித்தார்த்தன் எனும் அரசனுக்கும் திரிசலாதேவி எனும் அரசிக்கும் கிமு 599ஆம் ஆண்டு சித்திரை மாதம் வளர்பிறை 13ஆம் நாள் பிறந்தார். வர்த்தமானர் இளவரசராக செல்வச் செழிப்புடன் வளர்ந்தாலும் பகுத்தறிவுடன் கூடிய ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டிருந்தார். அவர் அரச வாழ்வை புறந்தள்ளி தியானத்திலும் தன்னை அறிவதிலும் கூடுதல் கவனம் செலுத்தினார். தமது 30வது வயதில் அரசு பொறுப்பை ஏற்காது துறவரம் மேற்கொண்டார். துறவியாக 12 ஆண்டுகள் தியானம் செய்து பொறிவாயில் ஐந்தவித்து நெறி நின்று எந்த ஒரு உயிருக்கும் ஊறு விளைவிக்காமல் அவர் மீது பரிவுணர்வு கொண்டு மிக எளிய வாழ்க்கையை வாழ்ந்தார். புலன்களை வென்ற வீரராக அறக்கடலாக விளங்கிய காரணத்தால் அவர் மகாவீரர் என அழைக்கப்பட்டார். இந்த ஆன்மீக தேடலின் விளைவாக வாலறிவு எனும் முழுதுணர்வு அறிவு கிடைக்கப் பெற்றார். வாலறிவன் என போற்றப்பட்டார். அதன் பிறகு மகாவீரர் பாரத நாடு முழுவதும் பயணம் செய்து எவ்வுயிரிடத்தும் அன்பு, மிகுபொருள் விரும்பாமை முதலான அறங்களையும் பிறவா பேரின்ப நிலை எய்துவதற்கான ஆன்மீக வழிகளையும் மக்களிடையே அறமுரைத்தார். ஆடைகள் இன்றி, காலணி இன்றி கடுமையான கால நிலைகளில் பல்வேறு இடங்களுக்கும் அறப்பயணம் செய்தார். அவரது அறவுரையை கேட்க அனைத்து தரப்பு மக்களும் திரண்டனர். அவரது முயற்சியால் சமண அறவாழ்வியல் நெறி நாடெங்கும் பரவியது. மகாவீரரின் மெய்யியலில் முதன்மையாக 5 கொள்கைகள் உள்ளன. இவற்றின் குறிக்கோள் மானுட வாழ்வின் தரத்தை உயர்த்துவதேயாம். அவையாவன: மனம், மொழி, மெய்களால் எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமை எனும் அகிம்சை நெறி, பொய்யாமை, திருடாமை, பிறன்மனை விழையாமை, மிகுபொருள் விரும்பாமை என 5ஆம். இவ்வைந்து நெறிகளும் திருக்குறளில் நாலடியாரில் 5 அதிகாரங்களாக இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு ஆன்மா உண்டு. அது தனது நல்ல அல்லது தீய செயல்களின் விளைவாக நல்வினை அல்லது தீவினை எனும் ஊழ்களை சேர்த்துக் கொள்கிறது என்று மகாவீரர் எடுத்துரைத்தார். நிலையற்ற இன்பங்களிலும் வரையற்ற பொருள் சேர்க்கையிலும் மக்கள் கவரப்பட்டு சுயநலத்தால் வன்முறை எண்ணங்களும் செயல்களும் கோபம், வெறுப்பு, பொறாமை உள்ளிட்ட குணங்களும் வளர்ந்து தீய செயல்களில் ஈடுபடுகின்றனர். இவற்றால் கர்மவினை பழு கூடுகிறது என்பதோடு உலகமே இன்னலுறுகிறது. இவற்றிலிருந்து விடுபட நன்னம்பிக்கை, நல்லறிவு, நன்னடத்தை ஆகிய மூன்றும் தேவை என்றார். இவையே சமண போற்றும் மும்மணிகள் அல்லது இரத்தின திரயங்கள் ஆகும்.
ஆன்மீக தேடலில் ஆண்களும் பெண்களும் சரி சமமானவர்கள் என்று மகாவீரர் உறுதிபடக் கூறினார். உயிர்கள் யாவும் இன்புற்று வாழ வழிகாட்டும் மகாவீரரின் அறங்களை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்று அவற்றை பின்பற்றினர். சமண வாழ்வியல் கொள்கைகளை தமது காலத்திற்கேற்ப பகுத்தறிவு அடிப்படையில் மகாவீரர் சீர்திருத்தம் செய்து பாரத சமய வரலாற்றில் பேரிடம் பெறச் செய்தார். மகாவீரர் தமது 72வது வயதில் பாவாபுரி என்னுமிடத்தில் பரிநிர்வாணம் எனும் பிறவா பேரின்ப நிலையை அடைந்தார். அவர் முக்தி அடைந்த இந்நாளில் சமணர்கள் இல்லங்களில் தீபமேற்றி தீபாவளி திருநாள் என கொண்டாடுகின்றனர். மகாவீரர் அருளிய அகிம்சை அறம் அவனியெங்கும் பரவுக.
ஜோதியாய் நிலவு குண செல்வன் நீயே, ஸ்ரீவர்த்தமானஞ்செனும் தீர்த்தன் நீயே.
ஹலோ, வணக்கம் and welcome to Amudham Aahaaram. நான் Aruna Vijay. இன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி கொண்டாட போகிறோம். மகாவீர் ஜெயந்தி உங்களுக்கு தெரியும், ஜெயின்ஸோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல். இது மற்ற பண்டிகை மாதிரி ஆடி பாடி கொண்டாட மாட்டோம். இன்னைக்கு மகாவீர் பகவானோட பிறந்த நாள். ஸோ அவங்க சொல்லிக் கொடுத்த செயல்களை எனக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும், லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தான் யோசிப்போம். சில வெரி சிம்பிள் ஃபாலோயிங்ஸ் வந்து அஹிம்சா, அனேகாந்த்வாத். மெயின் பிரின்சிபல் ஆஃப் ஜெயினிசம் வந்து அஹிம்சா தாங்க. நீங்கள் சொல்லாலையும் செயலாலையும் யார் மனசும் துன்படுத்தக்கூடாது தான் நாங்கள் மகாவீர் பகவான் சொல்லி கொடுத்த எங்களுக்கு ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் டீச்சிங். ஸோ வாங்க சிம்பிளான கோகோனட் லட்டூஸ்க்கு ஏன் டேக் கொடுக்க போகிறேன். இது ரோஸ் கோப்ரா பாக்குன்னு சொன்னால் ரோஸ் கோகோனட் லட்டூஸ். இது ரெண்டு லேயர் இருக்கும், one plain layer and one rose layer. So அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நான் இதுக்காக டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணுறது, மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்களுக்கு வேணும் நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பால், அமுல் ஃப்ரெஷ் க்ரீம், இது என்ன வேணால் ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மில்க் மேட் இல்லைனா சுகர் கூட யூஸ் பண்ணலாம். டெக்கரேஷனுக்காக ரோஸ் பெட்டல்ஸ், பிஸ்தா, ஏலக்காய் தூள். அந்த ரோஸ் கலர் கொடுக்காத கொஞ்சம் அது ரோப்ஸா இல்லைனா ரோஸ் எசன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப மினிமல் இன்க்ரீடியன்ஸ். ஸோ வாங்க டிஷ்ஷுக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் பண்ண போகிறது ஒரு பேனில் மில்க் க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ சிம்பிளான எவ்ரிடே குக்கிங் க்ரீம்னு கூட சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணுறேன். Same quantity cream. அடுத்தது ஸ்வீட்னஸ்க்காக மில்க் மேட் யூஸ் பண்ணுறேன். இப்போ மில்க் மேட் இல்லைனா நீங்கள் சுகர் கூட யூஸ் பண்ணலாம், எனி திங் is okay.
ஓகே, அண்ட் ஃபைனலி இது டெசிகேட்டட் கோகோனட். இது வந்து ட்ரை கோகோனட், இது மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா இந்த லட்டூஸ் நிறைய நாள் ஷெல்ஃப் லைஃப் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் கூட திருவி யூஸ் பண்ணலாம் இந்த லட்டூஸ்க்கு. ஸோ இது 4 கப்ஸ் இருக்குது, டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்க, அதை ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி குக் பண்ணோம், அவ்வளோதான். So let's start. இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், ஏன்னா நிறைய நேரம் கிண்டணும். ஸோ நான் கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணி கிண்டிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்கள் மதுராந்தகம் பக்கத்தில் இருக்க ஒரு ஜெயின் டெம்பிள் பற்றி பார்த்துட்டு வாங்க.
சீயமங்கலம் சமண குகைப்பள்ளி. சீயமங்கலம் சமண குகைப்பள்ளி என இது கல்வெட்டு வரலாற்று நூல்களில் குறிப்பிடப்பட்டாலும் வருவாய்த்துறை பதிவின்படி இந்த குகை உள்ள இடம் அரியம்பூண்டி எனும் சிற்றூரை சேர்ந்ததாகும். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் தேசூரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைந்துள்ளது. இந்த சமண குகைப்பள்ளியை பார்க்க ஊரின் எல்லையில் பாறைகள், சிறு குன்றுகள் உள்ள பகுதிக்கு நாம் செல்வோம். வாருங்கள். இதோ வழியில் முதலாம் மகேந்திரவர்மன் 7ஆம் நூற்றாண்டில் சிவபெருமானுக்கு செய்வித்த அவனி பாஜன பல்லேஸ்வரம் எனும் குடைவரை கோயில் தென்படுகிறதே. இதை கடந்து போகிறோம். ஒரு சிறிய குன்று தென்படுகிறது. இதில்தான் சமண குகைப்பள்ளி உள்ளது. பொதுவூழி 9ஆம் நூற்றாண்டில் மேலை கங்க அரசனாகிய இரண்டாம் ராஜமல்லன் 2 சமண குகைப்பள்ளிகளை வித்யாத்ரி என அழைக்கப்பட்ட இந்த குன்றில் அமைத்ததாக குறிப்புகள் உள்ளன. அவற்றில் ஒன்று மட்டும் தரைமட்டத்திலிருந்து சுமார் 60 அடி உயரத்தில் உள்ளது. வாருங்கள், படிகள் வழியே மேலேறிச் செல்லலாம். முன்பிருந்த கற்கள் பதியப்பட்ட பாதைக்கு பதிலாக தற்போது படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. குகையின் எதிரே விசாலமான திறந்தவெளி உள்ளது. இதில் பாறையின் மேற்பகுதி சற்று முன்னோக்கி நீண்டு குகையை உருவாக்கியுள்ளது. குகை எளிமையானதாக உள்ளது. தற்போது தீர்த்தங்கரர் சிலை ஒன்று வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெறுகிறது.
கற்படுகைகள் கால ஓட்டத்தில் மண்ணால் மூடப்பட்டிருக்கலாம். குகையின் முகப்பில் முன்னே நீட்டிக்கொண்டிருக்கும் பாறை அரிய சிற்பங்களையும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கல்வெட்டுச் செய்தியையும் கொண்டுள்ளது. சமணப் பள்ளிகளுக்கே உரிய மற்றொரு முக்கிய அடையாளம் இதோ உள்ளதே. ஆம், நீர்வடி விளிம்புதான் அது. மழைநீர் குகைக்குள் புகாமல் இருக்க என குகையின் வாயிற்பகுதிக்கு மேல் தெளிவாக ஆழமாக நீர்வடி விளிம்பு வெட்டப்பட்டுள்ளது. முதலில் சிற்பங்களை பார்க்கலாமா? மூன்று தொகுதிகளாக சிற்பங்கள் நீர்வடி விளிம்புக்கு மேல் செதுக்கப்பட்டுள்ளன. இடமிருந்து வலமாக முதலில் மகாவீரர் சிற்பமும், இரண்டாவது பார்சுவநாதர் சிற்பமும், மூன்றாவது பாகுபலியின் திரு உருவமும் சிறப்புற வடிக்கப்பட்டுள்ளன. சிங்கங்களைக் கொண்ட பீடத்தில் மகாவீரர் எழிலுற வீற்றிருக்கிறார். அவரது தலைக்குப் பின்புறம் சுவாலைகளுடன் கூடிய அரைவட்ட பிரபையும், அதற்கு மேல் முக்குடையும், இருபுறமும் சாமரம் வீசுபவர்கள், முதுகின் பின் திண்டு, இரு முனைகளிலும் மகரவாய் கொண்ட பட்டை, பக்கத்திற்கு ஒன்றாக பாயும் சிங்கங்கள் ஆகியவை இந்த சிற்பத்தின் எழிலார்ந்த கலையம்சங்களாகும். இதையடுத்து 23வது தீர்த்தங்கரர் பார்சுவநாதர் சிற்பமாகும். இது ஒரு சிற்பத் தொகுதியென்றே கூறலாம். அருகே கூர்ந்து நோக்கினால் பார்சவநாதரின் தவக்கோலம், பகை உணர்வுடன் தவத்தை கலைத்திட முயற்சிக்கும் கமடன் எனும் அசுரன் பாறையை கரங்களில் ஏந்தியும் கையில் கொடிய ஆயுதம் கொண்டும் பெரு நாகமாக உருவெடுத்தும் முற்பிறவிகளில் செய்த கொடுமைகள் இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளன. பார்சவநாதருக்கு பாதுகாப்பு அளித்திடும் தரணேந்திர இயக்கன் ஐந்து தலை நாக குடையாகவும், கூடுதல் பாதுகாப்பாக குடை ஒன்றை பிடிக்கும் பதுமாவதி இயக்கி பார்சவநாதரின் இடப்புறம் காண்பிக்கப்பட்டுள்ளது. பார்சவநாதரின் தவத்தை கலைக்க இயலா கமடன் அவர் தாழ்வணிந்து மண்டியிட்டு வணங்குவதை சிற்பி அழகாக வெளிப்படுத்தியுள்ளான். பார்சவநாதரின் வரலாறே இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சிற்பத் தொகுதியில் இறுதியாக உள்ளது பாகுபலியின் கடுமையான தவக்கோலம். இத்துடன் பாகுபலியின் கடும் தவத்தைக் கண்டு வருந்தும் அவரது சகோதரிகள் பிராமி, சுந்தரியின் வேண்டுதலும் தவத்திற்கு கேடான மான உணர்வுடன் பாகுபலியின் தவம் உள்ளது என்பதை சுட்டும் சிற்பங்களும் உள்ளன. மான உணர்வு எனும் சுமையைக் கொண்டுள்ளார் பாகுபலி என்பதை சுட்டும் விதமாக சுமையை தலையில் தாங்கும் இரு உருவங்களும் மதங்கொண்ட யானையும் காண்பிக்கப்பட்டுள்ளன. கல்வெட்டுகள். இந்த மலையில் இரண்டு கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. முதலாவது புடைப்புச் சிற்பங்களுக்கு அருகில் மகாவீரரின் வலது பக்கம் காணப்படுகிறது. இது சிதைவுற்ற நிலையில் உள்ளது. கிரந்த எழுத்து மற்றும் சமசுக்கிருத மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளன. இது உரைநடையும் கவிதையும் கலந்த பொதுவூழி 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டாகும். முதற் பகுதியில் அருங்கலான்வயம் எனப்படும் சமணத் துறவிகளின் பள்ளி ஜினேந்திர சங்கத்தின் நந்தி சங்கத்தை சேர்ந்தது எனவும், புகழ்பெற்ற சாத்திரங்கள் அனைத்தும் கற்றுத் தேர்ந்த துறவியர்களால் இந்த சங்கம் அலங்கரிக்கப்பட்டது எனவும் கூறுகிறது. அடுத்த பகுதியில் வித்யாத்ரி என அழைக்கப்படும் மலையில் ஜினராஜருக்கு 2 கோயில்களை ராஜமல்லன் நிறுவினார் என்று இது குறிப்பிடுகிறது. கல்வெட்டில் 2 கோயில்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இரண்டாவது கோயில் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இரண்டாவது கல்வெட்டு தமிழ், சமஸ்கிருத மொழிகளில் தமிழ் கிரந்த எழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட உரைநடையும் கவிதையும் கொண்டது. குன்றின் அடிவாரத்தில் வடக்கே உள்ள நிலத்தில் காணப்படும் பாறையில் உள்ளது. திராவிட சங்கத்தின் நந்தி சங்கத்தைச் சேர்ந்த அருங்கலான் வயத்தை சமஸ்கிருத பகுதி புகழ்ந்து விளக்குகிறது. அருங்கலான்வய சங்கத்தின் மண்டலாச்சாரியராக இருந்த குணவீரத்தேவரின் சீடரான வஜ்ரநந்தி யோகீந்திரர் இந்த வித்யாத்திரிக்க படிக்கட்டுகளை கட்டினார் என்று தமிழ் பகுதி பதிவு செய்கிறது. நாங்கள் காணும்போது குன்றின் மேல் குகையின் எதிர்ப்புறம் உள்ள பகுதியை சமதளமாக்கி அனைவரும் அமர்ந்து சிற்பத் தொகுதியை காணும் வகையில் சிமெண்ட் கலவையால் தரையும் சுற்றுச்சுவர் அதன் மேல் இரும்பு பாதுகாப்பு வேலியும் இரும்பு கிரில் கதவுகளும் வட இந்தியாவை சேர்ந்த வர்த்தமான பாரிவார ட்ரஸ்ட் என்ற அமைப்பின் மூலம் செய்யப்பட்டு முடியும் தருவாயில் உள்ளது. இங்கு வருடந்தோறும் காணும் பொங்கல் தினத்தன்று அருகில் உள்ள மஞ்சப்பட்டு சமண கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் நிகழ்த்துவார்கள். அவர்களுடன் இணைந்து தென்னாத்தூர் கிராமம் மற்றும் தேசூர் நகரத்தைச் சேர்ந்த சமணர்கள் பூஜை வழிபாடு செய்து பராமரித்து வருகின்றனர்.
ஸோ இது ஒரு 10-15 மினிட்ஸ் கிண்டிகிட்டே இருங்க, ஏன்னா இது கீழே பேஸில் ஒட்டிக்கும், கொஞ்சம் கஷ்டம். பட் டெஃபினெட்லி டிஷ் முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ 15 மினிட்ஸ் நான் அதை கிண்டிகிட்டே இருக்க போகிறேன் விடாமல். மறக்காமல் இது குக் பண்ணும்போது நல்லா திக் பாட்டம் பேனாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப மெலிசாக ஒரு கடை இருந்துச்சுன்னா சீக்கிரம் கீழே ஒட்டிக்கும். அது I think basically எந்த ஸ்வீட் பண்ணாலும் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மைசூர் பாக் பண்ணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணாலும் இருக்கட்டும், பேன் எப்படி யூஸ் பண்ணுறோம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இப்போ பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் திக்காயிட்டே இருக்குது. ஆனால் இன்னும் 10 மினிட்ஸ் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. ஸோ எனக்கு மகாவீர் ஜெயந்தினால எனக்கு மகாவீர் பகவான் சொல்லி கொடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெசன் தான் live and let live. That is his principle of ahimsa. So I think நம்ம என்ன பண்ணுறோம் எப்போவுமே டெய்லி லைஃப்பில், ஐயோ பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, I think அதெல்லாம் விட்டுடுங்க. ஒரு சிம்பிளான லைஃப் வாழ ட்ரை பண்ணுங்க. யாரையும் நான் சொன்ன மாதிரி நம்ம செயலாலும் இல்லை சொல்லாலும் துன்படுத்தக்கூடாது. That is a basic principle of Jainism. நிறைய டாபிக்ஸ் இருக்குது, but as a principles of ஜெயினிசம்னா live and let live தான். So at least try this if possible. So இங்கே பார்க்கலாம், இப்போ லைட்டாக திக்காயிட்டே இருக்குது. இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகும் இது ஃபுல்லாக பேன் இட்டு வந்தால் தான் அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் எதுக்கு யூஸ் ஆகும் நிறைய நேரம் பேன் கிண்டுறதுக்கு. இப்போ பார்க்குறீங்களா இவ்வளோ அழகாக கிண்டி இப்போ பேன் விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவரிங்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்க்கலாம் இது எப்படி இப்போ பேன் விட்டு வந்துருச்சு இந்த கோகோனட்டுன்ட்டு. அதாங்க இப்போ ஃபஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதோட பாதி இது நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பாதி குவான்டிட்டி ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்ம லேயர்டு கோப்ரா பார்க்குற லேயர்டு கோகோனட் பர்ஃபி பண்ண போகிறோம். ஸோ ஒரு லேயர் பிளேன் வைக்க போகிறோம், ஒரு லேயரில் நான் ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரிமைனிங் லேயரில் நான் கொஞ்சமாக ரூஹப்ஸா இல்லைனா உங்களுக்கு எந்த ரோஸ் சிரப் பிடிக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த ரோஸ் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ரூஹப்ஸா இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ரோஸ் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம் கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்ட்டு ஒரு பியூட்டிஃபுல் பேபி பிங்க் கலர் வந்துடும். இந்த ஸ்டெப்பில் நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணலாம். ஸோ தெரியுது எவ்வளோ அழகாக ஒரு கலர் பிங்க் கலர் வந்திருக்குன்ட்டு. ஸோ இதுதான் நம்மளுக்கு வேணும். ஸோ நம்ம செகண்ட் ஃப்ளேவர் ரோஸ் ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது செட் பண்ணுறதுக்காக நான் இது மாதிரி ஒரு கேக் டின்ல பட்டர் பேப்பர் போட்டு செட் பண்ணியிருக்கேன். இதில் தான் நம்ம லேயர் பண்ண போகிறோம் இப்போ. ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த கேக் டின் நான் லைன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கேக்குனா நீங்கள் ஸ்டீல் தட்டில் கூட பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு லேயர் வந்து இந்த பிளெயின் கோப்ரா, பிளெயின் கோகோனட் பர்ஃபி ஒரு லேயர் போட போகிறோம். இதெல்லாம் ஷாப்ஸில் கிடைக்கிற மாதிரி அந்த பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர்ட் லேயர்ஸு. ஒரு லேயர் ஒயிட், ஒரு லேயர் பிங்க். பார்க்குறதுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு ஃப்ளாட் ஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு இது தின்னாக லேயர் அவுட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மற்ற பண்ணிங்க மாதிரி இதில் ரொம்ப ஆடி பாடி நாங்கள் கொண்டாட மாட்டோம். ரொம்ப சிம்பிளாக. இன்ஃபேக்ட் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் ஃபுல் டே ஃபாஸ்டிங் வைப்பாங்க மகாவீர் ஜெயந்திக்கு. So but just to offer us Lord ஒரு பிரசாத் கொடுக்கறதுக்காக தான் ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லேயர் அந்த பிளெயின் லேயர் போட்டாச்சு. இப்போ செகண்ட் வந்து அந்த நம்ம பண்ணுறது ரூஅப்ஸா லேயர் இல்லை அந்த பிங்க் லேயர் இப்போ ஆட் பண்ண போகிறேன்.
உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் கையில் ரோல்ஸ் கூட பண்ணி நார்மல் கோகோனட் லட்டு மாதிரி கூட பண்ணலாம். எங்கள் அம்மா வீட்டில் பண்ணுற மாதிரி ஒரு தட்டில் செட் பண்ணி அவங்க செக்ஸ் செக்ஸாக கட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். பட் ஆனால் இது பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு பேஸ் லேயர் கோகோனட் கொடுத்துருக்கேன், டாப் லேயர் ரோஸ் லேயர் கொடுத்துருக்கேன். இது 1 hour ஆகும் கூல் ஆகிறதுக்கு. ஸோ இந்த டிஷ் இப்போ செட் ஆகிடுச்சு. வாங்க இதை டெக்கரேட் பண்ணி நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது மாதிரி செட் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரேலேருந்து இது மெதுவாக இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. Can you see the colour difference? பியூட்டிஃபுல்லான பிங்க் அண்ட் ஒயிட் மார்க்கெட்டில் ஸ்வீட் கிடைக்கிற மாதிரி அது மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமாக இதில் டெக்கரேட் பண்ண போகிறேன். ஓகே, என்கிட்ட கோல்டு ஃபாயில் இருக்குது. நான் கேக் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுவேன். அது கொஞ்சமாக இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன டெக்கரேஷன் வேணுமோ, ஃப்ளவர்ஸு இல்லைனா கட்டிங்ஸ், பாதாம் பிஸ்தா அது கூட போடலாம். ஸோ என்கிட்ட அந்த கோல்டு ஃபாயில் இருக்குது. கொஞ்சம் அந்த ரிச்னஸ்க்காக இதை ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட் கட்டிங்ஸ் நான் பிஸ்தா யூஸ் பண்ணுறேன் இங்கே இந்த கலர் கான்ட்ராஸ்ட்காக. அண்ட் கொஞ்சமாக ரோஸ் பெட்டல்ஸ். இது எல்லாமே கொஞ்சம் கையால் மைல்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக நைஃப் எடுத்துகிட்டு இப்போ கட் பண்ணலாம் இதை. Be very careful. After every cleaning ஒரு நைஃபை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கள். It's so satisfying. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த கலர்ஸ் தெரியுதா உங்களுக்கு? ஐ மீன் அவ்வளோ கஷ்டப்பட்டு எதாவது செஞ்சு இவ்வளோ அழகாக வந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லை? It's a sheer joy to see. நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த ரிசல்ட் இப்படி அழகாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அதை ட்ரை பண்ண தோணும். ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். And wishing everyone happy Mahavir Jayanti. Lord Mahavira சொல்லி கொடுத்த சிம்பிள் ஃபாலோயிங்ஸ் உங்கள் லைஃப்பில் எங்கேயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ளீஸ் காமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த டிஷ் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. ஸோ நம்ம செஞ்ச ரோஸ் அண்ட் பிளெயின் கோப்ரா பாக் இல்லை கோகோனட் லட்டூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். And wishing everyone happy Mahavir Jayanti. திரும்பி அடுத்த வாரம் சந்திக்கலாம் ஒரு புது டிஷ்ஷோட.